தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் அதிகப்படியான செலவுகள் இருக்கும், கொஞ்சம் அதிகப்படியான அலைச்சல்கள் இருக்கும். மிக முக்கியமாக குழந்தைகளை பற்றி ரொம்ப திங்க் பண்ணுவீங்க. அதாவது ஓவர் திங்கிங் is a கிரைமுங்கிறலாம். இப்போ நான் சொல்கிறது அதுதான், ஓவர் திங்க் பண்ணுறதே ஒரு க்ரைம். ஏன்னு கேட்டால் நமக்கே தெரியாமல் அந்த லெவலுக்கு மீறி போகும்போது இருக்கிற நல்ல விஷயத்தையும் கெடுத்து விட்டுரும். ஒரு விஷயம் நல்லா நடந்துட்டு இருக்க கூட அந்த டைமில் அது நடக்காதோ, இது பிரச்சனை ஆயிடுச்சோ, அவன் வருவானோ, இப்படிலாம் சம்மந்தம் இல்லாமல் ஒரு எண்ணங்கள் வரும்போது அது நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கிடுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக திங்க் பண்ணுங்க. கோ பை the flow. ரொம்ப திங்க் பண்ணாதீங்க. ஒரு சில பேருக்கு உடம்புக்கு சில ஃபுட்டு ஒத்துக்கலையா விட்டுருங்க, அதுதான் சாப்பிடணும்னு ஒன்றும் இல்லையே. நிறைய பேர் வந்து காலைல எந்திரிச்சோன்னா தோசை தான் சாப்பிடணும், இன்றைய நாள் இட்லி தான் சாப்பிடணும், மத்தியானம் பார்த்தீங்கன்னா பச்சரிசி இல்லை புழுங்கலரிசி ஏன் அந்த அரிசியிலே நம்ம உட்காந்துருக்கோம்? நிறைய பேர் புரிஞ்சுக்கிறீங்களா? உடம்புல வெறும் ஃபேட்டும் கார்போஹைட்ரேட் மட்டும்தான் ஏறும். அஷ்டமஸ்தானத்தில் குரு இருக்கும்போது அதுவும் அஜீரண கோளாறாக மாறும், உடம்புல சமநிலை தவறும், இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும். ஆனால் அதிர்ஷ்டம் எங்கே நிற்கிதுன்னா, நீங்கள் எந்த விஷயத்தை எதிர்பார்க்கவில்லையோ, நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலையோ அந்த விஷயம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.